ஹலோ மக்களே, காலையிலே ஒரு நல்ல குட் நியூஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரொம்பவுமே எதிர்பார்த்த TNPSCயோட குரூப் 4 நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதோட நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன்னா ஏகப்பட்ட புது போஸ்டிங் எல்லாமே ஆட் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி ஆட் பண்ணுவோன்னு சொல்லியிருந்தாங்க, அந்த போஸ்டிங் எல்லாமே ஆட் பண்ணிட்டாங்க. இப்போ அதோட நோட்டிஃபிகேஷன் பற்றி ஃபுல்லாக பார்த்துருவோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் இந்த TNPSC Group 4 and VO எக்ஸாமுக்கான online class and online test batch conduct பண்ணிகிட்டு இருக்கோம். அதற்கான அட்மிஷன் தான் போயிட்டுருக்கு. 18/2/2024 வரைக்கும் ஜாயின் பண்ணிக்கலாம். அந்த பேட்சில் ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க இப்போ ஸ்க்ரீனில் காட்டுற இந்த 8903302290 அப்படின்ற WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அவங்க ப்ரொசீஜர் சொல்லுவாங்க. வெறும் 999 ரூபா மட்டும்தான் ஃபீஸ் இருக்கும். இதிலே டெஸ்ட் பேட்ச், மெட்டீரியல்ஸ், கிளாஸஸ், அது மட்டும் இல்லாமல் கரண்ட் அஃபேர்ஸ் PDF எல்லாமே ப்ரொவைட் பண்ணிடுவோம். குரூப் 4 எக்ஸாமுக்கான ஃபுல் கைடன்ஸ் கிடைக்கும். இந்த டெஸ்ட் பேட்ச் பற்றின ஃபுல் அனௌன்ஸ்மெண்ட்டை இந்த வீடியோவோட கடைசியில் பார்ப்போம். இப்போ இந்த நோட்டிஃபிகேஷன் பற்றி பார்த்துருவோம். டேட் பார்த்திங்கன்னா தெரியும், 30/1/2024 இன்றைக்கி தான். நோட்டிஃபிகேஷன் நம்பர் 1 2024 இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வருஷத்துக்கான first notification group 4 exam combine civil service examination apply பண்ணுறது பார்த்தீங்கன்னா 28/2/2024 வரைக்கும் அப்ளை பண்ணலாம். 4/3/2024லேருந்து 6/3/2024 வரைக்கும் அப்ளிகேஷனை கரெக்ஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அப்ளிகேஷனில் ஏதாவது தப்பானீங்கன்னா அந்த டைமில் மாற்றிக்கலாம். எக்ஸாம் டேட் பார்த்தீங்கன்னாக்கா 9/6/2024ன்னு சொல்லியிருக்காங்க. ஜூன் மாதத்தோட ஸ்டார்டிங்கில் சொல்லியிருக்காங்க. ரொம்ப நல்ல விஷயந்தான். அதற்கேற்ற மாதிரி தான் நம்மளும் ஷெட்யூல் போட்டு படிக்கிறோம். காலையில் தான் எக்ஸாம் 9:30 to 12:30. இந்த நோட்டிஃபிகேஷனோட PDF வந்து இந்த வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் போய் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆப்ஷன் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்ளை பண்ணும்போது கொடுக்கணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த ஃபாரஸ்ட் கார்டு, ஃபாரஸ்ட் வாட்சர், அது மட்டும் இல்லாமல் அந்த ஃபாரஸ்ட் கார்டு அந்த டிரைவிங் லைசன்ஸோட உள்ள போஸ்டிங் எல்லாத்துக்குமே சேர்த்து இந்த நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டாங்க. அதனால் அந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்களா இல்லை ஆல் the post அப்படின்னு சொல்லி கொடுக்க போகிறீங்களா, எல்லா போஸ்ட்டுக்குமே நீங்கள் எலிஜிபிளாக இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி எல்லா போஸ்ட்டுமா அப்படின்னு சொல்லி ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குற மாதிரி கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்ளை பண்ணும்போது அதாவது பார்த்திங்கன்னா இந்த நோட்டிஃபிகேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் அப்ளை பண்ணுற வீடியோவும் போடுவேன், அதில் அதை பற்றி காட்டுறேன். அதை பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள், தப்பாக அப்ளை பண்ணிடாதீங்க. போஸ்ட் வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட் எடுத்தோடனே எப்பவுமே கொடுக்குற மாதிரி விஓவில் ஒரு 108 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. மொத்த வேக்கன்சி பார்த்தீங்கன்னாக்கா 6244 வேக்கன்சி சொல்லியிருக்காங்க. இது வந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணுறப்ப எப்பவுமே சொல்கிறது தான். அதுக்கப்புறம் முடியறதுக்குள்ளே எப்படி 10,000 வேக்கன்சியாவது ஆக்கிடுவாங்க. 10,000க்கு மேலே கண்டிப்பாக தாண்டிடும். போன வருஷம் கூட பார்த்துருப்பீங்க, வெறும் 5500 வேக்கன்சி தான் ஃபஸ்ட்டு நோட்டிஃபிகேஷன் வந்தப்போ வந்திருந்தது. அது மட்டும் இல்லாமல் இதில் நிறையா போஸ்டிங் ஆட் பண்ணியிருக்காங்க அப்படின்றனால எல்லாத்தையுமே ஒருங்கிணைச்சு வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் மற்ற டிபார்ட்மெண்ட் எல்லாமே ஆட் ஆகுறப்ப வேக்கன்சி எல்லாமே அதிகமாகும். இதில் புதுசாக பார்த்தீங்கன்னாக்கா போன வருஷம் இல்லாமல் அந்த ஜூனியர் அசிஸ்டன்ட்லேயே நிறைய விதமான போஸ்டிங் டிகிரி குவாலிஃபிகேஷன்லாம் சேர்த்துருக்காங்க. அது இல்லாமல் அந்த பர்சனல் அசிஸ்டன்ட் ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க இந்த போஸ்டிங் எல்லாமே ஆட் பண்ணியிருக்கோன்னு. பர்சனல் கிளர்க்கு, ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ரிசப்ஷனிஸ்ட்டு, மில்க் ரெக்கார்டர், அந்த ஆவினில் இருக்கிற வேகன்சிஸ் எல்லாமே ஆட் பண்ணியிருக்காங்க. லேபரேட்டரி அசிஸ்டன்ட், பில் கலெக்டர்லாம் போன தடவை வந்திருந்தது. சீனியர் ஃபேக்ட்ரி அசிஸ்டன்ட், அதுக்கப்புறம் அந்த forest guard, forest guard with driving licence, forest watcher, கடைசி அந்த junior inspector of cooperative societies அப்படின்னு சொல்லி நிறையா புது வேகன்சி எல்லாமே ஆட் பண்ணியிருக்காங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா 6244 வேகன்சி. இதில் அந்த ஸ்கேல் பேவும் மாறுது. 16,600லேருந்து சில வேகன்சி அந்த ஜாபோட சேலரி ஸ்டார்ட் ஆகும். 18,200லேருந்து ஸ்டார்ட் ஆகும் அந்த ஃபாரஸ்ட் வாட்சர்லாம். நார்மலாக இதுக்கு முன்னாடி சொன்ன போஸ்டிங்லாம் பார்த்தீங்கன்னாக்கா 19,500லேருந்து ஸ்டார்ட் ஆகும். இதுக்கு முன்னாடி அந்த டைப்பிஸ்ட்டாக இருக்கட்டும், வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் விஏஓ போஸ்ட்டாக இருக்கட்டும், அந்த 19,500லேருந்து சேலரி பே வச்சுருக்காங்க. அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. அடுத்து எக்ஸாம் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னாக்கா Tamil eligibility cum scoring test already இருந்த மாதிரி தான். அதில் ஒரு 100 கொஸ்டின், ஜென்ரல் ஸ்டடீஸ் ஆப்டிலேருந்து ஒரு 25, மொத்தமாக சேர்த்து ஒரு 100 கொஸ்டின், 150 மார்க். மொத்தமாக பார்த்தீங்கன்னா 200 கொஸ்டின் 300 மார்க்குக்கு. எல்லாத்துலேயுமே மெரிட்டுக்கு கணக்கு உண்டு. ஸ்கோரிங் டெஸ்ட் தான் அப்படின்றதுனால ஆல்ரெடி இருந்த பேட்டர்ன் தான். 3 மணி நேரம் எக்ஸாம், ஓஎம்ஆர் மெத்தடில் தான் எக்ஸாம்னு சொல்லிட்டாங்க. சிபிடி முறையில் தான் இதை வைக்க முடியாது. ஏன்னா 20 லட்சம் பேருக்கு மேலே எழுதுவாங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் 18லேருந்து 32 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த பேண்டமிக்னால 2 வருஷம் ரிலாக்ஸேஷன் கொடுத்ததா சொல்லியிருக்காங்க. இது வந்து ஜென்ரல் கேண்டிடேட்க்கு. ஜென்ரல் கேண்டிடேட்லேயே அந்த விஓஓ போஸ்டிங், அந்த ஃபாரஸ்ட் வாட்ச், ஃபாரஸ்ட் கார்டுக்கெலாம் அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மினிமம் 21 வயசாக தான் இருக்கணும். எப்போவுமே அதுதான் ரூலு. 21லேருந்து 32 வயசு. இது எல்லாமே அந்த 32 அப்படின்றது ஜென்ரல் கேண்டிடேட், அதாவது ஓசி கேண்டிடேட்க்கு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன் உண்டு. அதாவது எஸ்சி, எஸ்டி, அந்த டிஸ்டின்டிவ் விடோ எல்லா கம்யூனிட்டியில் வரவங்களுக்கும் 42 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிசி எம்பிசிக்கும் பார்த்தீங்கன்னாக்கா 42ன்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் மேக்ஸிமம் பிசி எம்பிசிக்கு சேமாக தான் கொடுத்துருக்காங்க. மற்றபடி அந்த டைப்பிஸ்ட்டு, இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்த போஸ்டிங் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னாக்கா எஸ்சி எஸ்டிக்கெலாம் பார்த்தீங்கன்னா 37, பிசி எம்பிசிக்கெலாம் பார்த்தீங்கன்னா 34 சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே புதுசாக ஆட் பண்ண போஸ்டிங், புதுசாக ஆட் ஆன டிபார்ட்மெண்ட் 37, 34லாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்த ஜூனியர் அசிஸ்டண்ட், அந்த டைப்பிஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா நோ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட், அந்த போஸ்டிங் எல்லாமே தனியாக கொடுத்துருக்காங்க. தோ நோ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க. ஜூனியர் அசிஸ்டன்ட், ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டு, அந்த personal assistant, personal clerk, private secretary, அந்த மில்க் ரெக்கார்டர், லேபரேட்டரி அசிஸ்டன்ட், அந்த போஸ்டிங் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட்டே கிடையாது. 60 வயசு வரைக்குமே நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 59 வயசு வரைக்குமே அப்ளை பண்ணலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த forest guard, forest guard with drive லைசன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி எல்லாருக்குமே 37 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபாரஸ்ட் கார்டு, அந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வைக்கிறத விட TNPSCயில் கொஞ்சம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்து தான் சொல்லியிருக்காங்க. அதனால் நல்ல விஷயந்தான். குவாலிஃபிகேஷனும் நிறையா சேஞ்ச் ஆகிருக்கு. அதாவது பார்த்திங்கன்னா ஏற்கனவே இருந்த போஸ்டிங் எல்லாமே அதே குவாலிஃபிகேஷன் தான், 10th தான். புதுசாக ஆட் ஆன போஸ்டிங்கில் 12th குவாலிஃபிகேஷனும் இருக்குது, டிகிரி குவாலிஃபிகேஷனும் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி பார்க்கணும். வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் விஏஓக்கெலாம் பார்த்தீங்கன்னா 10th தான். இதுக்கு முன்னாடி இருந்த அந்த ஜூனியர் அசிஸ்டன்ட் அந்த போஸ்டிங்லாம் பார்த்தீங்கன்னா மினிமம் ஜென்ரல் எஜுகேஷன், அதாவது 10th முடிச்சிருந்தா போதும்.
இதுவே ஜூனியர் அசிஸ்டன்ட்லேயே போன தடவை 12th qualification வந்த மாதிரி இந்த வாட்டர் சப்ளை ட்ரைனேஜ் போர்டுக்கெலாம் பார்த்தீங்கன்னா டிகிரி கேட்குறாங்க. ஆனால் ஏதாவது ஒரு டிகிரி தான், ஏதாவது டிகிரி முடிச்சா யாருனாலும் அப்ளை பண்ணலாம். அந்த ஸ்மால் இண்டஸ்ட்ரீஸ் கார்பரேஷனுக்கும் டிகிரி கேட்குறாங்க. ஜூனியர் அசிஸ்டன்ட்லேயே அந்த வகுப்பு போர்டு, அதாவது வகுப்பு வாரியம், முஸ்லீம்களோட அந்த வகுப்பு வாரியம்னு சொல்லியிருப்பாங்கல்ல, அந்த போர்டுக்கு இதையும் ஜாயின் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். ஏற்கனவே தனியாக ஒரு வீடியோ கூட போட்டிருந்தேன். இதுக்காக டிகிரி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா அந்த நோட்டிஃபிகேஷனில் டிகிரி கேட்டிருந்தாங்க. அந்த நோட்டிஃபிகேஷன் பழைய நோட்டிஃபிகேஷனை மழை வெள்ளத்தினால கேன்சல் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே சொன்ன மாதிரி ப்ரிஃபரன்ஸ் உண்டு. லா முடிச்சிருந்தீங்கனாக்கா உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் உண்டு. அடுத்து ஜூனியர் அசிஸ்டன்ட் தமிழ்நாடு கோஆப்ரேட்டிவ் டெவலப்மெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னாக்கா டிகிரி முடிச்சிருக்கணும். சர்டிஃபிகேட் கோர்ஸ் அந்த கம்ப்யூட்டர் ஆஃபீஸ் ஆட்டோமேஷன் COA முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்டிங்லாம் கட்டாயமாக முடிச்சிருக்கணும் COA. நீங்கள் வந்து ஏற்கனவே இருந்த போஸ்டிங்கில் அந்த டைப்பிஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா COA வந்து நீங்கள் எக்ஸாம் அட்டன் பண்ணிவிட்டு உங்களோட ப்ரொபேஷன் பீரியடில் பாஸ் ஆனதுக்கப்புறம் ப்ரொபேஷன் பீரியடில் பாஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருப்பாங்க. ஒரு சில போஸ்டிங்கில் இந்த தடவை கொடுத்ததில் மட்டும் நீங்கள் ஸ்டார்டிங்கே COA முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதையும் என்னென்ன போஸ்டிங்கை தனியாக பார்த்துருவோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அந்த கம்ப்யூட்டர் ரிலேட்டடாக டிகிரியோ டிப்ளமோ முடிச்சிருந்தால் இந்த COA தேவையில்லை அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க எல்லா போஸ்ட்டுக்குமே. அடுத்து ஜூனியர் அசிஸ்டன்ட்லேயே மெடிக்கல் பிளான் ஃபார்ம்லாம் பார்த்தீங்கன்னா டிகிரி முடிச்சிருக்கணும், அந்த COA certificate வேணும். டைப்பிஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னாக்கா SSLC முடிச்சிருந்து டைப்பிஸ்ட்டில் ரெண்டுத்துலேயுமே ஃபஸ்ட்டு ஹையர் முடித்தவங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ், அதுக்கப்புறம் தமிழ் ஹையர் இங்கிலீஷ் லோவர், அதுக்கப்புறம் இங்கிலீஷ் ஹையர் தமிழ் லோவர் அப்படின்ற மாதிரி பழைய ஃபார்மேட்டில் தான் கொடுத்துருக்காங்க. COA எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட ப்ரொபேஷன் பீரியடில் முடித்தாலே போதும் அப்படின்னு சொல்லி இதிலேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பழைய வேக்கன்சி தான். அடுத்து புதுசாக பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டெனோ டைப்பிஸ்ட்லேயே டிகிரி குவாலிஃபிகேஷனுக்கும் ஜாயின் பண்ணியிருக்காங்க. Tamil Nadu corporation for development of women limited, அதற்கான போஸ்டிங்லாம் பார்த்தீங்கன்னா டிகிரி முடிச்சிருக்கணும். Type writing short and senior ரெண்டுத்துக்குமே சீனியருக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ். அடுத்து Tamil senior English lower, English senior Tamil lower அப்படின்னு சொல்லி பழைய ஃபார்மேட்டில் தான் கொடுத்துருக்காங்க. பட் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா டிகிரி குவாலிஃபிகேஷன். பர்சனல் கிளர்க்குக்கும் பார்த்தீங்கன்னா டிகிரி கேட்குறாங்க. இதில் டைப் ரைட்டிங் கேட்டிருக்காங்க, டிகிரி வித் டைப் ரைட்டிங் அப்படின்னு சொல்லி. அடுத்து பர்சனல் அசிஸ்டண்ட்டுக்கும் டிகிரி கேட்டிருக்காங்க, இதுக்கும் டைப் ரைட்டிங் அதே மாதிரியே. அடுத்து ப்ரைவேட் செக்ரட்டரி கிரேட் 3க்கு டிகிரி கேட்டிருக்காங்க, டைப் ரைட்டிங் கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் COA வந்து கண்டிப்பாக பாஸ் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. உங்களோட ப்ரொபேஷன் பீரியட்லாம் முடிச்சிருக்கக்கூடாது, நீங்கள் அப்ளை பண்ணும்போதே முடிச்சிருக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னாக்கா டிகிரி முடிச்சிருக்கணும், கோஆப்ரேட்டிவ் ட்ரைனிங் முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து தனியாக நோட்டிஃபிகேஷன் இதுக்கு முன்னாடி வந்தது, இப்போ வந்து சேர்த்தே சொல்லிட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா COA கண்டிப்பாக முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் டைப்பிங்க்கு டிகிரி முடிச்சிருக்கணும், டைப் ரைட்டிங் ஹையர் ரெண்டுத்துலேயுமே முடிச்சிருக்கணும். அது இல்லாமல் COAவும் பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே சீனியர் கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அப்ளை பண்ணும்போதே முடிச்சிருக்கணும்னு இருக்காங்க. அந்த கம்ப்யூட்டர் கோர்ஸ்க்கு பதிலாக நீங்கள் அந்த கம்ப்யூட்டர் ரிலேட்டடாக டிகிரி முடிச்சிருந்தீங்கன்னா அது தேவையில்லை.
ரிசப்ஷனிஸ்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா 10th போதும். அது இல்லாமல் certificate course in telephone operation முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சிஓஏ சர்டிஃபிகேட் முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மில்க் ரெக்கார்டருக்குலாம் டிகிரி முடிச்சிருந்து அந்த கோஆப்ரேட்டிவ் ட்ரைனிங் பண்ணியிருக்கணும் கிரேட் 3க்கு. அடுத்து லேபரேட்டரி அசிஸ்டண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஹையர் செகண்டரி கோர்ஸ் 12th சொல்லியிருக்காங்க பாருங்கள். அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி குரூப் எடுத்து படிச்சிருக்கணும். ஒன்று பியூர் சயின்ஸ், அப்படி இல்லைனாக்கா அந்த மேக்ஸோடு சேர்ந்த மாதிரி அந்த சுவாலஜி சப்ஜெக்ட், அந்த பயாலஜி சப்ஜெக்ட் வர மாதிரி நீங்கள் 12th முடிச்சிருக்கணும். அடுத்து பில் கலெக்டர் பார்த்தீங்கன்னா 10th தான் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் போன தடவை சொன்னது தான். சீனியர் ஃபேக்ட்ரி அசிஸ்டண்ட்டுக்கு 12th முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைனாக்கா 10th முடிச்சிருந்தீங்கன்னா ஐடி ட்ரேடு ஏதாவது முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஃபாரஸ்ட் கார்டுக்கு பார்த்தீங்கன்னாக்கா 12th முடிச்சிருந்து அந்த பயாலஜி குரூப் எடுத்துருக்கணும். அப்படி இல்லைனா பியூர் சயின்ஸ் எடுத்து படிச்சிருக்கணும். ப்ரிஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஆர்மி சர்வீஸ்லேருந்து டிஸ்சார்ஜ் ஆனவங்களுக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபாரஸ்ட் கார்டு வித் டிரைவிங் லைசன்ஸ்க்கும் அதே மாதிரி 12th வந்து அந்த பயாலஜி அப்படி இல்லைனா பியூர் சயின்ஸ் எடுத்துருக்கணும். வேலிடான டிரைவிங் லைசன்ஸ் வச்சுருக்கணும். 3 வருஷமாவது குறைஞ்சது அந்த லைசன்ஸ் முன்னாடியே எடுத்துருக்கணும், அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஜென்ரல் மெக்கானிசம் அந்த ஆட்டோமொபைல்ஸ் ரிலேட்டடாக கொஞ்சம் நாலேஜ் இருக்கணும். ஃபர்ஸ்ட் எய்ட் சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது ஃபாரஸ்ட் கார்டு வித் டிரைவிங் லைசன்ஸ்க்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் வாட்சருக்கு வெறும் 10th முடிச்சிருந்தா போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ப்ரிஃபரன்ஸ் வந்து அந்த ஆர்மி சர்வீஸில் இருந்தவங்களுக்கு கொடுப்பாங்க. அடுத்து ஃபாரஸ்ட் வாட்ச் த்ரிபால் யூத்தில் பார்த்தீங்கன்னாக்கா 10th முடிச்சிருந்தா போதும். அடுத்து ஜூனியர் இன்ஸ்பெக்டர் ஆஃப் கோஆப்ரேட்டிவ் சொசைட்டிக்கு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு விதமாக கொடுத்துருக்காங்க. அந்த எஸ்சி, எஸ்சிஏ, பிசி, எம்பிசி கேட்டகரியில் வரவங்களுக்கு 10th முடிச்சிருந்தா போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைனாக்கா காலேஜ் கோர்ஸ் ஜாயின் பண்ணுற மாதிரி எலிஜிபிலிட்டி இருந்தால் போதும். மெட்ராஸோ மதுரையோ அண்ணாமலை யூனிவர்சிட்டியிலோ முடிச்சிருந்தா போதும்னு சொல்லியிருக்காங்க. அதுவே நீங்கள் ஜென்ரல் கேண்டிடேட்டில் வரீங்கன்னா இன்டர்மீடியட் எக்ஸாமினேஷன் அப்படின்ற லெவலுக்கு சொல்லியிருக்காங்க. அதாவது ப்ரீ யூனிவர்சிட்டி எக்ஸாமினேஷன் சொல்லுவாங்க, 12th தான் சொல்லுவாங்க. அந்த கேட்டகரியில் படிச்சிருக்கணும். அதாவது ஓசியாக இருந்தீங்கனாக்கா ப்ரிஃபரன்ஸ் வந்து டிகிரி முடித்தவங்களுக்கு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹையர் டிப்ளமோ இன் கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட்டில் முடிச்சிருந்தீங்கனாக்கா உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மினிமம் ஜென்ரல் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன்னா எஸ்எஸ்எல்சி அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதான் பார்த்தீங்கன்னா குவாலிஃபிகேஷன் எவ்வளோ சேஞ்ச் ஆயிருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி இருந்த போஸ்டிங்லாம் சேஞ்ச் ஆகலாம். அதனால் 10th முடிச்ச யாருனாலும் அப்ளை பண்ணலாம். குரூப் 4 எக்ஸாம் பழைய பேட்டர்ன் மாதிரியே தான், அதில் எந்த விதமான குழப்பமும் வேணாம். அந்த ஃபாரஸ்ட் கார்டு, ஃபாரஸ்ட் வாட்சஸ்க்கெலாம் ஹைட் லிமிட் உண்டு. அந்த ஃபிசிக்கல் லிமிட் மேலுக்கு பார்த்தீங்கன்னா 163 சென்டிமீட்டர் இருக்கணும். ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா 79 சென்டிமீட்டர் இருக்கணும். எக்ஸ்பென்ஷனில் 5 சென்டிமீட்டர்னு சொல்லியிருக்காங்க. ஃபீமேல்னா டிரான்ஸ்ஜெண்டருக்கு 180 சென்டிமீட்டர் ஹைட் சொல்லியிருக்காங்க. ஜஸ்ட் மெஷர்மெண்ட் வந்து 74ன்னு சொல்லியிருக்காங்க. அந்த எக்ஸ்பென்ஷனில் 5 சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து மெயினாக பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுற ப்ரொசீஜர்லாம் சொல்லியிருக்காங்க. அதை நம்ம அப்ளை பண்ணுற வீடியோ போடுறேன், அதை பார்த்து அப்ளை பண்ணுங்கள். எக்ஸாமினேஷன் சென்டர்லாம் பார்த்தீங்கன்னா 38 டிஸ்ட்ரிக்ட்லையும் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் எல்லா இடத்துலையுமே சொல்லியிருக்காங்க. ஏன்னா குரூப் 4 எக்ஸாம் எல்லா இடத்துலையுமே நடக்கும். எக்ஸாம் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 100 ரூபா தான் சொல்லியிருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா எக்ஸம்ஷன் உண்டு. அந்த SC, ST candidate, BC, MBC கேண்டிடேட்லாம் வழக்கமாக கொடுக்குற மாதிரி எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்லாம் ஃபீஸே கிடையாது. எம்பிசி பிசி கேண்டிடேட்க்கு 3 தடவை ஃப்ரீ சான்ஸ் கொடுப்பாங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் அப்ளை பண்ணுறப்ப அப்லோட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன டாக்குமெண்ட் அப்படின்னு சொல்லி அப்ளை பண்ணுறப்ப பார்த்து சொல்கிறேன். அடுத்த வீடியோ கண்டிப்பாக அப்ளை பண்ணுற வீடியோவும் நம்ம சேனலில் போடுவோம், அதையும் பார்த்துருங்க. அடுத்து பின்னாடியே பார்த்தீங்கன்னாக்கா அதோட சிலபஸ் டீட்டெயில் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அந்த பிடபிள்யூ கேண்டிடேட்டுக்கான அந்த இங்கிலீஷ் சிலபஸ் ஏன்னா பார்த்தீங்கன்னா பிடபிள்யூ கேண்டிடேட் தமிழில் எழுத முடியாது, இங்கிலீஷ் மீடியம் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா நீங்கள் இங்கிலீஷில் கூட டெஸ்ட் எழுதலாம். பிடபிள்யூ கேண்டிடேட் மட்டும், மற்றவங்க கண்டிப்பாக தமிழில் தான் எழுதி ஆகணும். அடுத்து அந்த OMR procedure எல்லாமே சொல்லியிருக்காங்க. இதெல்லாமே பழைய நோட்டிஃபிகேஷனில் வந்த மாதிரியே தான் இருக்குது. இதில் எந்த விதமான புதுசும் இல்லை. இதான் பார்த்தீங்கன்னா அந்த நோட்டிஃபிகேஷன் மொத்தம் 74 பேஜஸ் கொடுத்துருக்காங்க. பின்னாடி அந்த சர்டிஃபிகேட் டீட்டெயிலாம் பார்க்கலாம், அதெல்லாம் காமனான ஒன்று தான். ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி குரூப் 4ஓட நோட்டிஃபிகேஷனும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்றனால கண்டிப்பாக எல்லாருமே அட்டன் பண்ணுங்கள். மேலும் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்ம சேனலில் TNPSC Group 4 and VO எக்ஸாமுக்கான online batch third batch start பண்ணியிருக்கிறோம். அட்மிஷன் இப்போதைக்கு போயிட்டுருக்கு. 18/2/2024 வரைக்கும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபீஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 999 ரூபா மட்டும்தான். ஆல்ரெடி நிறையா ஸ்டூடெண்ட் ஜாயின் பண்ணிட்டாங்க. ரெண்டு பேட்சும் சக்ஸஸ்ஃபுல்லாக தான் போயிட்டுருக்கு. மொத்தம் பார்த்தீங்கன்னா 27 தேர்வுகள் கண்டக்ட் பண்ணுவோம் எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே. இந்த குரூப் 4 எக்ஸாமுக்கு தேவையான எல்லா சப்ஜெக்ட்டுமே கவர் ஆகிற மாதிரி 27 தேர்வுகள், ரிவிஷன் டெஸ்ட்டுமே இருக்கும். அந்த டெஸ்ட்டுக்கான மேக்ஸ் ரீசனுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோவும் கொடுத்துருவோம். எல்லாமே டெலகிராம் குரூப் மூலமாகவே கொடுத்துருவோம். நீங்கள் டெலகிராம் குரூப்லேயே எல்லாத்தையுமே டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கலாம். ஸ்டடி மெட்டீரியல் எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே கொடுத்துருவோம். நீங்கள் மெட்டீரியல்லாம் வெளியே தேடவே தேவையில்லை. 30,000க்கும் மேற்பட்ட ஒன் வேர்ட் ஆன்சர்ஸாக எல்லா மெட்டீரியலுமே எடுத்துருக்கோம். அதனால் படிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும், ரிவிஷன் பண்ணுறதுக்குமே ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். மெட்டீரியல் எல்லாமே எப்படி க்ரியேட் பண்ணியிருக்கோம்னு சொல்லி ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ லிங்க் எல்லாமே இந்த பிடிஎஃப்லேயே கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்கும். இந்த பிடிஎஃப்லேயே பார்த்தீங்கன்னாக்கா அந்த வீடியோ லிங்க் எல்லாமே இருக்கும். அதிலே நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த பிடிஎஃபோட கடைசியில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மேக்ஸ் ரீசனிங்கான ஃபுல் கிளாஸஸ், எல்லா டாப்பிக்குமான ஃபுல் கிளாஸஸுமே டெலகிராம் குரூப் மூலமாகவே கொடுத்துருவோம். அதனால் மேக்ஸ் ரீசனிங்க்கெலாம் உங்களுக்கு எந்த விதமான டவுட்டும் தேவையில்ல. ஒரு 27 டாபிக் உண்டு. எல்லா டாப்பிக்குமே ஃபுல் கிளாஸஸ் கண்டக்ட் பண்ணிடுவோம். தமிழ்லேயே தான் எல்லா கிளாஸஸுமே இருக்கும். அது இல்லாமல் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேங்க்லாம் கொடுத்துருவோம். அந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எல்லாத்தையுமே இதுக்கப்புறம் அனலைஸ் பண்ணுவோம். அதற்கான வீடியோஸ் எல்லாத்தையுமே நீங்கள் பார்ப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் கடைசி ஒரு வருஷத்துக்கான கரண்ட் அஃபேர் PDF வடிவிலேயே கொடுத்துருவோம். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா ஜூன் வரைக்கும் ஏற்கனவே சொல்லிட்டாங்க. அதே மாதிரி நம்ம சொன்ன மாதிரி மார்ச் 2023லேருந்து 2024 மார்ச் வரைக்கும் நீங்கள் கரண்ட் அஃபேர் படிக்கணும். மினிமமாக 1 இயர் கண்டிப்பாக கேரண்டியாக படிக்கணும். அந்த 1 இயர்க்கான கரண்ட் அஃபேர் PDF எல்லாமே நம்ம சேனலில் கொடுத்துருப்போம். அதற்கான வீடியோவும் கொடுத்துருவோம், டெலகிராம் சேனல்லேயே கொடுத்துருவோம். நம்மளோட ஸ்டடி மெட்டீரியல் மட்டுமே படித்தாலே போதும். நம்மளோட டெஸ்ட் எல்லாத்தையுமே ஃபுல்லாகவே அட்டன் பண்ணாலே கண்டிப்பாக உங்களால் 185 கேள்விகளுக்கு மேலே சரியாக ஆன்சர் பண்ண முடியும். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா 170க்கு மேலேயாவது ஆன்சர் பண்ணியிருக்கணும் ஜாப் வேணும்னா. அந்த அளவுக்கு போட்டி இருக்குது. 185க்கு மேலே நீங்கள் 185 வரைக்கும் எடுத்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக போஸ்டிங் கிடச்சிரும். பேட்ச் வந்து பிப்ரவரி 19ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ண போகிறோம் டெலகிராம் குரூப்பு. அதுலேயே அன்றைக்கே எல்லா மெட்டீரியலுமே கொடுத்துருவோம். பிப்ரவரி 26ஆம் தேதியிலேருந்து முதல் டெஸ்ட் ஸ்டார்ட் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா 9ஆம் தேதி ஜூன் 9 எக்ஸாம் சொல்லியிருக்காங்கன்றனால ஷெடியூல் கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா ரிவிஷன் டெஸ்ட்லாம் ஜூன் மந்தில் சொல்லியிருந்தோம். இப்போ ஜூன் மந்த்துக்கு முன்னாடியே ரிவிஷன் டெஸ்ட் வர மாதிரி கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்கும்.
டெலகிராம் குரூப்லேயே எல்லா பிடிஎஃப்மே கொடுத்துருவோம். நீங்கள் அதிலே டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கலாம். எல்லாமே ஒன் லைனர் பிடிஎஃபாகவே இருக்கும். என்னென்ன சப்ஜெக்ட்டுக்கு மெட்டீரியல் கொடுப்போம்னு பார்த்தீங்கன்னா, பொது தமிழ், கணிதம், உளவியல், வரலாறு, அரசியலமைப்பு, புவியியல், பொருளாதாரம், அறிவியல், நடப்பு நிகழ்வுகள், கரண்ட் அஃபேர்லேருந்து எல்லாத்துக்குமே பிடிஎஃப் நாமளே கொடுத்துருவோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்ஸை பேஸ் பண்ணி தான் இயல் வைஸாக எடுத்திருக்கோம். அதனால் எல்லா கொஸ்டினும் நம்மளோட ஸ்டடி மெட்டீரியல்லேருந்தே வந்துடும். மொத்தம் பார்த்தீங்கன்னா 30,000க்கும் மேற்பட்ட ஒன் வேர்ட் ஆன்சர்ஸ் இருக்கும். எல்லாத்தையுமே A to Z cover பண்ணியிருக்கோம். மேக்ஸ் ரீசனிங்கான வீடியோ கிளாஸஸ் எல்லாமே ரெக்கார்டட் வீடியோஸாகவே அப்லோட் பண்ணிடுவோம். இந்த கிளாஸ் பேட்சில் ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க இந்த 8903302290 அப்படின்ற WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அவங்க ப்ரொசீஜர் சொல்லுவாங்க. நீங்கள் ஃபீஸ் பே பண்ணிட்டு உங்களோட ஸ்க்ரீன்ஷாட் அந்த டெலகிராம் நம்பர்லாம் அனுப்பிட்டீங்கனாக்கா அந்த பேட்சில் ஜாயின் பண்ணி விட்ருவாங்க. ஃபீஸ் பே பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த 8903716083 அப்படின்ற நம்பருக்கு கூகுள் பே இல்லைனா ஃபோன்பே மூலமாக 999 ரூபா பே பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு 999 ரூபா தான் சொல்லியிருக்கோம். லேட் ஆனிச்சுனாக்கா ஃபீஸ் அதிகமாயிரும். 1500 ரூபா வரைக்கும் ஃபீஸ் ஏற்றிடுவோம். அதனால் முன்னாடியே ஜாயின் பண்ணிக்கோங்க. எந்த டவுட்னாலும் இந்த 8903302290ன்ற WhatsApp நம்பருக்கு கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இந்த பிடிஎஃப்ல இந்த டெஸ்ட் பேட்ச் பற்றின ஃபுல் டீட்டெயில் எல்லாமே கொடுத்துருப்பேன். அதில் இந்த தனியாக இதற்கான வீடியோ போட்ட லிங்க் எல்லாமே இருக்கும். அதில் இந்த டெஸ்ட் பேட்ச் பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கிட்டு இந்த பேட்சில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஷெடியூல் எல்லாமே கொடுத்துருக்கோம். 26ஆம் தேதியிலேருந்து மொதல் டெஸ்ட்டு ஸ்டார்ட் ஆக போகுது. 27 எக்ஸாம் உண்டு. லாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த திருப்புதல் தேர்வுக்கு டேட்டு கொடுக்காம இருந்திருந்தோம். திருப்புதல் தேர்வுக்கு மென்ஷன் பண்ணலை. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அந்த எக்ஸாம் டேட்டுக்கு முன்னாடியே வர மாதிரி கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்கும். இது எல்லாத்தையுமே சேஞ்ச் பண்ணி இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்ம சேனல்லே கொடுத்துருவோம். இதிலேயே பார்த்தீங்கன்னாக்கா அந்த மெட்டீரியல் எல்லாமே எப்படி இருக்கும், என்னென்ன மாதிரி படிக்கணும், சிலபஸ் என்ன மாதிரி இருக்குது, அது மட்டும் இல்லாமல் ஓல்டு புக் படிக்கணுமா, எவ்வளோ கொஷின் கேட்டிருக்காங்க, யூனிட் 9 எங்கேருந்து படிக்கணும், unit 8, group 4 maths, group 4 science, polity, group 4ஓட cut off முதற்கொண்டு பர்ஃபெக்டாக அனலைஸ் பண்ணி நம்ம சேனலில் கொடுத்துருக்கோம். எல்லாமே இந்த பிடிஎஃப்ல இருக்கும். இந்த பிடிஎஃப் வந்து இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கோங்க. குரூப் 4க்கான ஃபுல் கைடன்ஸ் கொடுப்போம். விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்து இன்னொரு முக்கியமான அப்டேட்டோட சந்திக்கிறேன். நன்றி.